வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை.
Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக் சண்டே, அதாவது சண்டே அன்னைக்கு வந்து நாங்கள் ஆடி மா ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து ஏஞ்சி என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இன்றைக்கி சாரீ தான் வியர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்து ரொட்டீன் விலாக் வந்து எடுத்திருக்கேன். காலையிலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சிரிப்பு காமிச்சிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டி சாரீ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டாச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு வந்து என்னால் கோலம் போட முடியல, குட்டியாக போட்டேன். பட் ஆனால் வீடியோ எடுக்கல, கலர் கோலமெல்லாம் போடலை. அன்றைக்கி தூறல் போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் சண்டேவாச்சும் நம்ம வந்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா காவியா தான் வந்து கிடகடன்னு ஏஞ்சி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. புசுமா வந்து கலர் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கலர் கொடுத்தது, அதோட வந்து கிளம்பிடுச்சு. இங்கே வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. ஸோ போயிட்டு மாமா வந்து காலையில் வேப்பிலை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வேப்பிலை எல்லாம் வந்து ஒரு சிலதுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அன்னைக்கு வேப்பிலை எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா காவியாவும் மாமா வந்து அங்கே காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. காவியாவும் அவங்க பாட்டியும் வந்து முருங்கைக்கீரை வந்து உருவிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஏஞ்சி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தோம். வீடெல்லாம் மேலே அவர் வந்து மாப் போட்டுட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு வேலையாக பண்ணி மார்னிங் வந்து இன்னைக்கு டிஃபன் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். ஸோ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கிடையாது. ஸோ மார்னிங் வந்து கூழ் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால கடகடன்னு ஏஞ்சி எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். டிஃபன் எதுவும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அம்மன் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வேப்பிலை வந்து வீட்டில் வந்து வச்சாச்சு. கூழ் ஊத்துற அன்னைக்கு வந்து வாசப்படியில் நில வாசப்படியிலெல்லாம் வந்து வேப்பிலை வச்சு வேப்பிலை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு கட்டி விட்டுடணும். அப்போதான் வந்து அம்மன் சாமி வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டியாக இணுக்கி நம்ம வந்து இந்த வாசப்படிக்கு அதுக்கப்புறம் ச நம்ம சாமிக்குமே கூட இந்த மாதிரி வேப்பிலை மாலை கூட போடுவாங்க. ஸோ அதனால் ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு வச்சு நான் வேப்பிலை கட்டிகிட்டு இருந்தேன். இவர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கெல்லாம் எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க வேண்டியதாக போச்சு. இப்போ விளாக் எடுக்கணுன்னா வேறு என்னங்க பண்ணுறது, எல்லாத்தையுமே எடுத்து போட வேண்டியது தான். ஸோ அதனால் வந்து வேப்பிலை வந்து கட்டிகிட்டு இருந்தேன்.
ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை, காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை, ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா, வேற்காட்டில் பூத்திரு.
நான் வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஒரு சிலதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க டேடி வந்து வீடு மாப் போட்டு குளிக்க போயிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் ஃபஸ்ட்லேருந்து விளாக் வந்து எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நேத்திக்கே நான் வந்து இதை ஊற போட்டாச்சு. ஊற போட்டு நான் வந்து ஒரு மூணு விசில் வந்து விட்டு வச்சுருக்கேன். வேர்க்கடலை, மொச்சக்கொட்டை, காராமணி, ஒயிட் காராமணி, பிளாக் காராமணி அப்படி சொல்லி எல்லா சீடுமே வந்து ஊற வச்சாச்சு. பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொழுக்கட்டைக்கு. பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து சாமிக்கு படைக்கணும், ஸோ தளிகை இடணும். அதனால் வெண்பொங்கல் வந்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ கத்திரிக்காய், மூக்கல்ல, காராமணி, ஒயிட் காராமணி, பிளாக் காராமணி எல்லாத்தையுமே நான் வந்து போட்டாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா எப்பயோ ரேர் தான், எப்பயாச்சும் மந்த்லி ஒன்ஸ் தான் இந்த குழம்பு வைக்க முடியும், வைப்பேன். ஸோ அதனால் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஒ ஒட்டுக்கா போட்டு குழம்பு வைக்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து இந்த டைம் இந்த குழம்பு வைக்கிறப்ப பொரியல் பண்ண மாட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து நேற்றுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சோம். ஸோ அந்த விளாகுமே உங்களுக்கு எடுத்திருக்கேன், அதுவுமே அப்கமிங் வீடியோஸில் வரும். ஸோ வந்து புட்லூர் அம்மன் கோயிலில் இந்த வளையல் வந்து சாமி கொடுத்தாங்க. ஸோ அதனால் அந்த வளையல் வந்து போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக டக்கு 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 டக்குன்னு ஒர்க் முடிச்சாச்சு. ஓ டிஷ்வாஷரில் லோட் பண்ணியாச்சு. பாத்திரம் டிஷ்வாஷர் சாமான் துலக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ஆன் பண்ணியாச்சு. அதே அதே செகண்ட் வந்து மார்னிங் வந்து பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஜூஸ் வந்து கொடுத்தாச்சு. அவங்கள வந்து பசி தாங்க மாட்டாங்க இல்லையா, அதனால் ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டிக்கு மேலே டீ வந்து சாப்பிட்டாச்சுங்க. ஸோ இவருமே பசி தாங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து ஆல்ரெடி இடியாப்ப மாவு, இன்ஸ்டன்ட் இடியாப்ப மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன் நான். ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அரிசிக்கு கிட்ட கழுவி போட்டு நான் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுப்பேன். பார்த்தீங்கன்னா அந்த மாவை எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ வேணும் அப்படின்னா வேணுன்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் எடுத்து சா ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை லைட்டாக கொழுக்கட்டை மாவை வந்து லைட்டாக வார்ம் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள் வந்து இப்போ தாங்க காய வச்சு நான் இந்த மழை டைம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அரைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாய் தனியாலாம் அரைச்சி காய வச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா காரம் இது இந்த குழம்பு ரெசிபி பொறுத்த மட்டும் கொஞ்சம் ஹெவியாக காரம் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து காய் வதக்குறப்ப வந்து கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே வதக்குனப்ப அந்த பச்சை வாசனை சட்டுன்னு போயிடும். மிளகாத்தூள் வாசனை வந்து பச்சை வாடை இருக்காது. பார்த்திங்கன்னா நம்மளோட நவதானியங்கள் எல்லாத்தையுமே இதுலேயே கொட்டி இ இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு டூ விசில் வந்து விடணும். ஸோ அப்போ வந்து அந்த காயும் அந்த நவதானியம் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா இதுவாகும். கூழ் ஊற்றுறப்ப எங்கள் அம்மா வீட்லேயுமே சரி எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த குழம்பு வைப்பாங்க. வெண்பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு, விசில் போட்டாச்சு. விசில் போட்டுட்டு இன்னொரு டூ விசில் வந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு அட் அ டைமில் வந்து நான் நல்லா வறுத்தாச்சு. கோல மாவு பதத்துக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாணலிலே வந்து பாகு வந்து காய்ச்சிடலாம். கொழுக்கட்டைக்கு வந்து பாகு வந்து காய்ச்சிடலாம். பாகு வெல்லம் தான் வாங்கியிருந்தேன். ஸோ வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஆடி மாதம் பிறந்தாலே இந்த வெல்லம்லாம் அதிகமாக தேவைப்படும். மாவிளக்கு போட அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது பாகு வெல்லம் தான் வாங்கியிருந்தேன். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா கிடைக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து சுத்தமாக வெல்லமே நல்லா இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வர வெல்லம் எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. ஸோ வந்து வெல்லம் வந்து இந்த மாதிரி நசுக்கி போட்டாச்சு. பாகு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம லைட்டாக அந்த அதில் வந்து ஒரு சில கல் மண் மண்டி எல்லாம் இருக்கும், அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ அதுக்காக கொஞ்சம் கொதிக்கட்டும்.
பார்த்தீங்கன்னா இதை ஒரு பெரிய பெரிய ஃபில்டர் வச்சு இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டிக்கு எவ்வளோ வந்து ஒரு சில அரிசி மாவு வந்து நல்லா இழுக்கும் தண்ணி, ஒரு சிலது வந்து இழுக்காது. ஸோ அதனால தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு இந்த மாவை பொறுத்த மட்டும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். அதாவது நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை மாவில் கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். பார்த்தீங்கன்னா காவியா சிவன்யா நானுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டாங்க. வீட்டில் பொம்பளை பசங்க இருக்காங்கன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து நானும் பண்ணணும் நானும் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. குழந்தைங்க நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் பண்ணணும். பசங்களுக்கு முடியும், ஓகே அது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா காவியா. அவங்க டேடி சொன்னாங்க, பரவாயில்ல சரியாக வரலன்னாலும் காவியா செஞ்ச கொழுக்கட்டை வந்து நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் நம்ம பசங்களை கிண்டல் பண்ணுறதை விட பெஸ்ட்டாக எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம குழந்தைங்கள வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அந்த அளவு ப்ரிப்பேர் பண்ணலாம். அதனால வந்து காவியா சிவன்யா வந்து நான் எந்த ஒர்க் பண்ணாலுமே வந்து கொழுக்கட்டை செய்யணும், பூ கட்டணும், அதாவது எந்த வேலை பண்ணாலுமே காவியா சிவன்யா வந்து உக்காந்துப்பாங்க. காய்கறி நான் கட் பண்ணுறேன் மம்மி அப்படின்வா சிவன்யா, நானும் கட் பண்ணுவேன் மம்மி அப்படின்னு சொல்லுவா காவியா. ஸோ அதனால் வந்து அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். பசங்க இருக்கிறப்ப நம்ம ஒரு வேலை பண்ணுறப்ப அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ காவியா சிவன்யாவுமே இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொழுக்கட்டையை விட நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில, உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தே மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா புசுமா என்ன பண்ணுது பாருங்களேன். கீழே வந்து வேப்பிலெல்லாம் வந்து அவள் உருவி வச்சா இல்லையா. பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நேற்று புட்லூர் கோயிலுக்கு போயிருந்தப்ப, பொங்கல் வைக்க போயிருந்தப்ப வந்து அங்கே எலுமிச்சை பழம் மாலை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து எங்கள் மாமனார் கிட்ட சொன்னேன், மாமா நம்ம வீட்டில் கூட நிறைய எலுமிச்சை பழம் இருக்குது தானே, ஸோ நம்ம கூட ஒரு மாலை கோத்துட்டு வராமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்பா சொன்னாங்க, மாமா சொன்னாங்க, நம்ம வீட்டில் நாளைக்கு சாமி கும்பிட்றப்ப வீட்டில் வந்து கோத்து போடலாம், நான் கோத்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மாமா வேலையாக இருந்தாங்களா என்ன தெரில, சிவன்யா கிட்ட வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க போல், இப்படி பண்ணணும், வேப்பிலெல்லாம் வச்சு இப்படி கோக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ மேலே வந்து சிவன்யா, டேடி டேடி நீங்கள் வாங்க, நான் என்னை ஷார்ட்ஸ் எடுக்கணும், என்னை வீடியோ பிளாக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடி குளிச்சுட்டு வந்ததும் வராதங்காட்டி ஃபர்ஸ்ட் என்ன வீடியோ எடுத்துட்டு அப்புறம் நீ வந்து ட்ரெஸ் போடு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிருந்தா. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நானும் நானே இது வரைக்குமே இந்த மாதிரி எலுமிச்சைப்பழம் மாலை வந்து கோத்ததே கிடையாது.
இது வரைக்குமே கோத்தது கிடையாது. ஸோ புசுமா வந்து சூப்பராக வந்து அழகாக அதை சொன்னதை புரிஞ்சுட்டு அழகாக சூப்பராக பண்ணியிருந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பசங்க கற்றுக்கிட்டு நம்ம செய்ய முடியாத விஷயத்த நம்ம பசங்க செய்கிறப்ப அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப அழகாக சூப்பராக கொத்திருந்தா. எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பால கற்பகமே.
கொஞ்சமாக பிடிச்சு வைக்கிறப்பே வந்து காவியாவை வந்து கொஞ்சமாக வந்து ஸ்டீம் ஏற்ற சொல்லியிருந்தேன். ஸோ மீதி வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக ஒட்டுக்கா வச்சுட்டேன். எப்பயுமே கொழுக்கட்டை வேக வைக்கிறோம் அப்படின்னா பாதி வந்து ஃபஸ்ட்டு வச்சுருங்க, மீதி வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வைக்கிறப்ப நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராகவே வரும். ஸோ கொழுக்கட்டை வேகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு நான் வந்து இன்றைக்கி என்னெல்லாம் ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ தான் வந்து முருங்கைக்கீரை வந்து மாமா வந்து ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புனாங்க கீழேருந்து. ஸோ முருங்கைக்கீரை மட்டும்தான் இன்னும் செய்யணும். பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் செஞ்சுருக்கோன்றத ஒரு ஒரு கிளான்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா கூழ் வந்து நேற்றே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், அந்த குழம்புக்கு வெண்பொங்கல் தான் வந்து சாமி வச்சு நம்ம இன்னைக்கு சாமி கும்பிடுவோம். வந்து பார்த்தீங்கன்னா நவதானியம்லாம் போட்டு கத்திரிக்காய் மூக்கல்ல மொச்சக்கொட்டை போட்டு காராமணி எல்லாம் போட்டு இந்த குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை மட்டும்தான் கண்டிப்பாக வந்து கூழ் ஊற்றுற அன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து செய்யணும். ஸோ கூ கொழுக்கட்டை, அது மட்டும் இல்லாமல் பிடி கொழுக்கட்டை தான் பண்ணேன். நான் எள்ளு கொழுக்கட்டையுமே பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் டைம் இல்லைங்க. மார்னிங் வந்து டிஃபன் வர செய்யலையா, பசங்களுக்கு வந்து சீக்கிரமாக சாப்பாடு கொடுக்கணுன்ட்டு எனக்கு டைம் இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் நான் வந்து எள்ளு கொழுக்கட்டை செய்யலை. ஸோ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அப்போ வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால க க்ளீனாக தான் இருந்துச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதனால் வந்து நான் அலசலை. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க. பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எங்கள் மரத்துலேயே இருக்குது, பின்னாடி தோட்டத்துலேயே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே முருங்கைக்கீரை செய்கிறப்ப எங்கள் வீட்டுக்கார் வந்து பக்கத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, எதை செஞ்சாலும் ஃபுல் ஃபுல் பண்ணி வச்சிடுற, ஃபுல்லாக செஞ்சிடுற, இப்போ இது எப்படி நீ வந்து சமைப்ப அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியாது முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் வெந்துச்சுன்னா பாதி ஆயிடும் அப்படின்றது தெரியாது. சும்மா கிண்டல் பண்ணிட்டு ஷார்ட்ஸு பிளாக் எடுத்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் கேமரா திருப்பினோம்னா சுத்தமாக பேச மாட்டாரு.
மற்றவங்க பேசுறதை மட்டும் உட்காந்து வீடியோ எடுக்க தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ முருங்கைக்கீரைக்கு வந்து காஞ்ச மிளகாவும் நான் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் கடுகு மட்டும் தான் போட்டு முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணி தண்ணி விட்டுருக்கேன். ஸோ வேகட்டும்ன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் அரைச்சி பொடி பண்ணி மேலே தூவணும். அது அப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த அளவுக்கு நைஸாக நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலுமே ஓகே தான். பாருங்களேன், வானல் வந்து அதுதான் நான் கேட்டேன், பாருங்கள் இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். ஏன்னா நான் காஞ்ச மிளகாய் தாளிக்கிறப்ப கூட நான் கிள்ளி போடலை. ஸோ இந்த பொடி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணுவேன். எதில் எது மூலயமாலாம் நம்ம வேர்க்கடலை பசங்களுக்கு கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே போட்டு கொடுத்துட வேண்டியது தான். ஏன்னா வேர்க்கடலை சட்னி பண்ணால் ஓகே, கொஞ்சம் தொட்டுப்பாங்க. மற்றபடி வேர்க்கடலையே நம்ம அவங்க சாப்பிட்றதுக்கு சும்மா கொடுத்தோம்னா கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ பர்ஃபி, வேர்க்கடலை வந்து பொரியலில் வந்து ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸில் வந்து வேர்க்கடலை பசங்களுக்கு நிறைய ஆட் பண்ணி லன்ச் பாக்ஸ் கட்டுறது. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கண்டிப்பாக ஒரு டூ கேஜஸ் வே வேர்க்கடலை வந்து ஒன் மந்த்துக்கு வந்து நான் கண்டிப்பாக பசங்களுக்கு யூஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட முருங்கைக்கீரை வந்து ரொம்பவே வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னடி வானொலி ஃபுல்லாக முருங்கைக்கீரை இருந்தது இம்ம தூண்டு ஆயிடுச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்தது நமக்கு குவான்டிட்டி. பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் கொழுக்கட்டையுமே கூட நமக்கு வந்து வெந்துடுச்சு. காவியா குட்டி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. ஸோ ஒரு மூணு மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக கூட சிம்மில் கூட வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கொழுக்கட்டை மட்டும் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு வந்து நம்ம லாஸ்ட்டாக தானே வச்சோம், அது இன்னுமே கொஞ்சம் வேகலை. ஸோ அதனால் நம்ம இந்த மூணு கொழுக்கட்டை மட்டும் எடுத்தாச்சு.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி. மேல்மலையனூர் அங்கா.
என்னோடய ஃபாலோவர்ஸ் இருந் ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து இந்த சாமி தான் வச்சு என் அம்மன் சாமியெல்லாம் கும்பிடுவேன். ஸோ இது எப்படி வாங்கினேன், எப்படி அலங்காரம் பண்ணேன்றதெல்லாம் நீங்கள் ஷார்ட்ஸில் போயிட்டு பாருங்கள்.
ஓடி வரும் நம்மை வாரி அணைத்திடும் தாயாக நின்றிடுவாள். ஒரு நல்ல வழி சொல்லிடுவாள். வாடி அழுதிட ஏது குறை என தாயா வைத்திடுவாள். அவள் சேயாக வந்திடுவாள். நாகமைந்தும் அவளின்.
பார்த்தீங்கன்னா நான் கூழ் ஆக்குறது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து நேற்றுக்குமே கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகங்க. பொங்கல் வைக்க போனது, அங்கே கோயிலில் விலாக் எடுத்தது, ஸோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது அது மட்டும் கொஞ்சம் விலாகில் எடுக்க முடியல, விலாக் ஷார்ட்ஸ் எதுக்கு எடுக்க முடியல. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கூழ் எப்படி செய்யணும் அப்படின்றது. பட் மேரேஜ் ஆக சொல்ல எனக்குமே கூழ் செய்ய செய்ய சுத்தமாக தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா கேட்டு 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 அப்படியே ப்ரிப்பேர்ட் ஆகி இப்போ வந்து கரெக்டாக வந்து ரெடி ஆயாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி எக்ஸ்ட்ராவாக தான் செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே கூழ் வந்து நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து குக்கரில் தான் வந்து கூழ் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா அது மேலே இருக்க அந்த லேயர் வந்து எடுத்து போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன பாத்திரத்தில் வந்து இப்போ கூழ் கரைச்சிடலாம். இப்போல்லாம் யாரும் தெருவில் வந்து கூழெல்லாம் யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டோம் நம்ம கொடுக்க முடியல. ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. காஞ்சிபுரத்தில் அம்மா வீட்டிலலாம் கூழ் ஊற்றுனா நல்லா பெரிய பாத்திரமாக கூழ் கரைச்சி மே வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சு அம்மா வந்து ஊற்றுவாங்க. இங்கெல்லாம் அந்த மாதிரி யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. அதனால வந்து இங்கே கூழெல்லாம் வந்து கொஞ்சமாக நான் க கரைச்சி நம்மளோட திருப்திக்கு சாமிக்கிட்ட வச்சு நம்மளே குடிக்க வேண்டியது தான். ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கூழ் ஊ கூழ் கரைச்சிட்ட பிறகு கொஞ்சமாக தயிர் போட்டு ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் வந்து யா கூழ் கூழ் குடிக்கிறப்ப ஆனியன் போட்டு கூழ் குடிக்க ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ வந்து நான் பசங்களுக்கு போட்டு தாங்க கொடுக்கறது. அப்படியாச்சும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நான் போட்டு தான் கம்பல்சரி. பசங்களுக்கு வேணவே வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் குடிக்கிறது தான் பிடிக்கும். ஸோ நான் வந்து ஆனியன் போட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லியாச்சு. ஸோ ஆனியன் போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் தயிர் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம போட்டுடலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கூழ் கரைச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா இந்த இப்படி பார்க்குறப்ப அது எவ்வளோ அழகாக மங்களகரமாக ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து சாமி பாட்டு போயிட்டுருக்கப்ப சாமி பாட்டு கேட்டுக்கிட்டே நான் வந்து இதெல்லாம் ஒவ்வொரு வேலையை பண்ணுறப்ப ரொம்பவே மைண்டுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது. புசுமா பார்த்தீங்கன்னா இதையும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கூட வந்து அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயாச்சு.
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தே மோட்சம் இங்கு வந்ததடி.
தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே, தாயினி கண் வளரு தாலே லல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளரு தாலே லல்லேலோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயே. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே, தாயினி கண் வளரு தாலே லல்லேலோ.
மாயமர்மம் வாது சூதும் பழக்கமற்ற மக்கள் உள்ள
உன்னை காவல் அன்னை என்று கூப்பிடுற குழந்தை உள்ளம் நல்ல வரம் தாயை போல நாங்க உன்னை கேட்கலாமோ?
பூசை போட்டு கஞ்சி ஊத்தி வெற்றி மேளம் கொட்டலாமோ? எல்லாருக்கும் என்னாலும் திரிசூலங்கை எந்தும் புவியாளும் ஆத்தாவோ முக்கண்ணன் மனையாளோ ஏழகிட்ட மென்மேலும் அன்புள்ள தாயோ. எல்லாருக்கும் என்னாலும் திரிசூலம் கையெந்தும்
ஆதிசக்தி நானே, அன்னபூர்ணியும் நானே, ஏய் சகல லோகம் காக்கும் சர்வமங்களி நானே, மகமாயி முத்தம்மா நீலாயி நாகம்மா அருள் கூறும் மங்கம்மா நானே. ஏய் கண்ணூரு காட்டூரு தென்னாடு என்னாடு அன்புள்ள தேவியரும் நானே. மண் மக்களையும் காத்து மனக்குறைகள் தான் தீர்த்து அருள் தந்து பாலிக்கும் அன்புள்ளம் நானே.
எல்லாருக்கும் என்னாலும்.
எனிவே அன்னைய டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸோட இந்த vlog-ஐ வந்து முடிச்சுக்கலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கூழ் ஊற்றிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.
Adishakti நானே, அன்னபூர்ணியும் நானே, ஏய்.
சகலலோகம் காக்கும் சர்வமங்களி நானே. மகமாயி முத்தம்மா நீலாயி நாகம்மா அருள் கூறும் மங்கம்மா நானே. ஏய் கண்ணூரு காட்டூரு தென்னாடு என்னாடு அன்புள்ள தேவியரும் நானே. ஆ மண் மக்களையும் காத்து மனக்குறைகள் தான் தீர்த்து அருள் தந்து பாலிக்கும் அன்புள்ளம் நானே. ஆ, ஆ.
எல்லாருக்கும் என்னாலும் அதி.